Welcome to SANA Tamil Tech YouTube channel. பொங்கல் பரிசாக ஆயிரரூவா வழங்குறதா வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. இப்போது வெள்ள வெள்ள நிவாரண நிதியாக வந்து ஆறாயிரரூவா கொடுக்கறதா வந்து அறிவிப்பு வந்திருக்கு. ஸோ அந்த ஆறாயிரரூவா கொடுத்ததுக்கப்புறம் அந்தாண்ட ஒரு சில வாரங்களிலே வந்து பொங்கல் வரப்போகுது. அதனால் வந்து பொங்கலுக்கும் ஆயிரரூவா வந்து ரொக்கமாக வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த வெள்ள நிவாரண அமௌண்ட் வந்து ஆறாயிரரூவா வந்து ரேஷன் கடை மூலமாக வழங்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ரொக்கமாக கேஷாக வழங்க வேண்டும். ஏன்னா நிறைய பேர் ரேஷன் கடை வச்சுருக்கிறவங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் வந்து அவ்வளோ கிடையாது. அதனால் வந்து பேங்க் அக்கௌண்ட்டு அவ்வளோ வரவு செலவு வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது மேக்ஸிமம் நிறைய பேர். அதனால் வந்து கேஷாக ரொக்கமாகவே வந்து ரேஷன் கடை மூலமாக கொடுக்கணும் அப்படின்னு வந்து அறிவிப்பு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பொங்கல் பரிசும் வந்து ஆயிரரூவா வந்து வழங்கப்பட வேண்டும். ஏன்னா இப்போ இன்னும் ஒரு சில வாரங்களில் வந்து பொங்கலும் வரப்போகுது. அதனால் வந்து அதுக்கு ஒரு ஆயிரரூவா வந்து இப்போ பொங்கல் பரிசு வழங்க வேண்டும் அப்படின்னு வந்து அறிவிப்பு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மகளிர் உரிமை தொகை வந்து பொங்கலுக்கு முன்னாடியே வந்து வழங்கப்படும் அப்படின்னு வந்து த தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து மக்கள் பொங்கல் கொண்டாடுறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. பொங்கல் பரிசு ப்ளஸ் மகளிர் உரிமை தொகை எல்லாமே வந்து முன்னாடியே வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இது வந்து மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி. ஸோ அதே மாதிரி இந்த நிவாரண நிதிக்கு அந்த ஆறாயிரரூவா வழங்குவதற்காக வந்து டோக்கன் வந்து பதினாறாம் தேதி வர பதினாறாம் தேதியிலேருந்து வந்து கொடுக்கப்படும். ரேஷன் கடை மூலமாக வந்து கொடுக்க டோக்கன் கொடுக்கப்படும். அந்தாண்ட வந்து பத்து நாளைக்குள்ளே வந்து அந்த நிவாரண நிதி வ நிவாரண நிதி வந்து வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. தகவல் வந்து வந்திருக்கு. ஸோ இது ஒரு மகளிர் உரிமை தொகை மாதந்தோறும் பதினஞ்சாம் தேதி வழங்கப்பட்டு வருகிறது. பொங்கல் அப்போது பதினஞ்சாம் தேதி வந்து பொங்கல் வர்றதுனால பதினாலாம் தேதிக்கு முன்னாடியே வந்து இந்த உரிமை தொகை வந்து அவங்கவுங்க அக்கௌண்ட்டில் வந்து வர வைக்கப்படும். அந்த உரிமை தொகை கிடைக்கும். அதாவது பதினாலாம் தேதிக்கு முன்னாடியே வந்து இந்த உரிமை தொகை வந்து கிடைக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பட் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வந்து எதுவும் வரல. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து வரலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மகளிர் உரிமை தொகையை வந்து அடுத்து அதுக்கடுத்து வந்து பொங்கல் பரிசும் வந்து ஆயிரம் ரூபா வழங்கப்பட வேண்டும், ரொக்கமாக வழங்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வெள்ள நிவாரண நிதிக்காக வந்து ஆறாயிரம் வழங்கப்படுதா வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வந்துருச்சு. அது வந்து தகவல் சொல்லிட்டாங்க. இந்த பொங்கல் பரிசு ஆயிரம் ரூபா வழங்கப்படுமா? அதே மாதிரி பதினா பொங்கல் பதினஞ்சாந்தேதி வர்றதுனால பதினாலாம் தேதிக்கு முன்னாடியே வந்து இந்த மகளிர் உரிமை தொகை கிடைக்குமா அப்படிங்கிறது இன்னும் அதிகாரப்பூர்வமாக அதி அறிவிப்பு எதுவும் வரல. ஆனால் அந்த அந்த பதினாலாம் தேதிக்கு முன்னாடி வழங்கப்படலாம் வரலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான அறி அறிவிப்பு வந்தவுடனே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.